அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். முரல் வந்து அண்ணன் தோணியில் வந்துச்சு. உடம்பு ஃபுல்லா மண்ணா இருக்கு, அதனால கடலை குளிச்சுட்டு வரேன். வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. இந்த முரல் மீன் எடுத்து நாங்கள் போய் பொறிக்க போறோம். முழுசாவே போட்டு பொறிக்க சூப்பரா இருக்கும் முரல் மீன். ஃப்ரெஷ்ஷான மீன். இப்போ தோணியில் வந்தது தான். அந்த வீடியோ கூட இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன், நீங்க பார்த்தா தெரியும். செம பெருசு. எந்த சைஸ்ல இருக்குன்னு பாத்துங்க. என் தலையில இருந்து தொண்டை முடியும் இருக்கு. எவ்வளவு பெரிய முரலுங்க இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய முரல் போட்டு பாருங்களேன். கையை பத்தல. இவ்வளவு பெரிய முரல். இதெல்லாம் எடுத்து நீங்க வந்து பொரிச்சு திங்க போறோம். அப்படியே முழுசாவே போட்டு பொரிச்சிருவோம். நம்ம கடைக்கு தான் போறோம். அங்க உள்ள கடையில வச்சு, ஏன்னா இது ஒண்ணு நான் நிக்கிற இடம் தனுஷ்கோடி. தனுஷ்கோடியில அங்க உள்ள கடையில வச்சு நம்ம பொரிச்சு எடுப்போம்னா வாங்க போயிடுவோம். இங்க வந்தாச்சு. கடையில வந்து தான் நாங்க வந்து மீனை வந்து வெட்ட போறோம். மீன் எவ்வளவு கம்பி மாதிரி நிக்குன்னு பாருங்க.
இல்ல அண்ணன் கடைக்கு
முரட்டு சைஸா இருக்கான். இப்பதான் அடுப்பை வந்து பத்த வச்சு ஆஹ் எண்ணெயை ஊத்தி வச்சிருக்காங்க கல் சட்டியில.
சாப்பிடுமா? பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுமா?
ஆமா, பொரிச்சிருவோம். மீன் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த மீனை தான் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்க. எந்த சைஸ்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கிட்டு வந்த மீன் இல்லை, நம்ம தோணியில வந்ததை எடுத்துட்டு வந்திருக்கு முறையில.
இந்த ரெண்டு பீஸா போடவா? ரெண்டு பீஸா போடவா?
போட்டு கத்திலாம் பயங்கரமா இருக்கு. மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நாங்க வந்திருக்கிற ஹோட்டல் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷ்கோடி போற வழியில இருக்கிற அம்மன் ஹோட்டல் தாங்க. இங்கதான் வந்து நம்ம தோணியில் எடுத்துட்டு வந்த முரலை எடுத்து பொரிச்சு திங்க போறோம், சாப்பிட போறோம்.
விசேஷம்லாம் லைட்டாக
ஏன்னா மெல்ல வாழை மரம் வாழை மரம்
ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி விரைச்சிச்சேங்க
ஆ
ம் கல் மாதிரி
கல்லு மாதிரி.
பாருங்களேன்,
மழை காலம்லப்பா அப்படி தான் இருக்கு மீன்.
மீன் பார்த்தீங்களா எவ்வளவு தெளிவா இருக்குன்னு.
வால் மாதிரி இருக்கு, வால் மாதிரி இருக்கு.
சரியான
அவன்டா செனா இருக்குன்னா இதுல செனா இருக்காங்க.
இருக்காது. தலைங்க தான் தின்னு ரொம்ப நாள் ஆச்சு.
அல்லைங்கிறோட வாழை தான் சூப்பராக இருக்கும்.
தலைங்க மாவு மாதிரி இருக்கும்.
இதுதான் நல்லா இருக்குங்க. முரலே முரலே தான் டேஸ்ட்டு.
இது நல்லா இருக்கும்.
இது முரலுல வந்து வாழை முரல் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். இந்த முரலுக்கு பேரு. ஓகே, அவ்வளோதான். சூப்பரா மீனை வந்து வெட்டி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. செமையா இருக்கும். இனிமே மசாலா பொடி, ஸ்பெஷல் மசாலா பொடி இங்க உள்ளது.
அவங்க இரநூறுவா மறுநாள் சோளம் போகிறதுனால கடைக்கு.
ம் எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு.
மசாலா பொடி, உப்பு அப்படியே தூவி விட்டுருக்காங்க.
இதெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணுற மசாலா.
வீட்டில் ரெடி பண்ணுறதுண்ணா என்னென்னலாம் பிடிங்க?
ஆமாம், சீரகம் எல்லாம் போட்டு அதை ரெடி பண்ணுறது. ஜீரக பொடி, மிளகு பொடி, அப்புறம் பட்டை மிளகா, ஆமாம், மஞ்சத்தூள்.
ஆ ம் அவ்வளோதான். உடம்பு இவங்களோட சீக்ரெட் மசாலாங்க இது. அண்ட் அவங்களுக்கு தான் எவ்வளோ அளவு எல்லாமே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
ஆமா, இஞ்சி பேஸ்ட் அங்கதான் இருக்கு மேடம்.
அந்த ஐஸ் பெட்டியில் இல்லையா?
இல்லையா?
அந்த பெட்டியில் வேறு கூல்ட்ரிங்க்ஸ் பெட்டியில் டப்பாவில், சிறு டப்பா இங்கே தான். அந்த
ஆ அதான் அங்கே கூகுளில் பார்த்துட்டு.
பூண்டு
இஞ்சியும் வெள்ளை போடும்ண்ணா. ஆ இஞ்சியும் வெள்ளை போடும். அதுக்கப்புறம் மேலே
அதெல்லாம் அப்பதான் மண் அடிக்கிறீங்க. மண் அடிக்கிறீங்க.
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னாங்க அண்ணன். ஊறையும் அதுக்கப்புறம் கல்லில் எடுத்து போட்டுற வேண்டியதான்.
அன்னைக்கு வர்றாங்க.
சரியான ஃப்ரெஷ் மீன். அப்போ இப்போ பிடிச்சது அப்படியே கொண்டு வந்தாச்சு. மிஞ்சி மிஞ்சி போனால் கடல்ல இருந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்படியே கொண்டு வந்த மாதிரி இருக்கும். மீனை போடுறதுல என்னப்பா
நான் என்ன என்ன தெரிஞ்சுக்கிறேன் வழக்கு அடிச்சே போடுறது கம்மிக்கு.
இரு நாங்கள்
இந்த சைடு ஏ இப்படி போட்டுருக்கணும் ஐயா.
ஏடி
போடு போடு, எடுத்து போடு போடு போடு. ம்
திருப்பிட்டுக்கலாம்னா இப்போ காற்று அடிக்கிறதுனால சூடு இன்னும் ஏற மாட்டேங்குது.
நல்லா ஓரத்தில் ஓட்டு போடு.
ஆ இப்போதான் புரியுது.
எங்க அந்த சைடு அது அங்கிட்டு தான் போடு. ஆ மாலை போட்டாங்க. பசங்க நல்லா தான் இந்த நாளாவே கொஞ்சம் நல்லா பரவாயில்லாம இருக்கு.
அந்த மீனோட கண்ணை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
நேரத்தில் ஒண்ணுமே இல்லை. வீடு அதான் அடைச்சி கிடக்குது. எல்லாருக்கும் வீட்டுக்குள்ள ராமநாதபுரம் மாவட்டம் சொன்னாங்க இந்த பஞ்சாயத்து முடியுது. நம்ம ஸ்கூல் ஃபுல்லாக இங்கே சின்ன பிள்ளை விவேகானந்தாவில் அனுப்பல போச்சு. இங்கே ஏன்
கட்ட முடியாது இல்லையா? பெருசா இருக்குல்ல.
மாஸ்டர் சும்மா பரவாயில்ல பரட்டிட்டியே. நான் பரட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்ல வரேன், பரட்டிட்டேன்.
எப்படியா
ஆ பரட்டிட்டேன்.
மீன் நல்லா மேலே ஏற்றி விடுங்க. மீன் அங்கேயே நல்லா
இல்லை இல்லை, இப்படி கட்டினா
அங்கதான் சூடு இருக்கும். நாங்கள் அந்த பக்கம் பார்த்தோம்ல
பொரிஞ்ச உடனே எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இடையில இடையில கோடு போட்டதுக்கு அதுக்கும் செமையா இருக்கு.
அங்கே சூடு இருக்கு.
ஆ
வாங்க
ஐயா
ஏன் இங்கே தானே வாங்குவாங்க.
வெந்துட்டு வெந்துட்டு எல்லாம். ம் எடு, அவ்வளோதான். சூப்பராக வெந்துட்டு. இன்னும் வந்து இங்கே மீன் வெட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக நாங்கள் மீனை பொரிச்சுட்டு இருக்கோம். அதில் வந்து அந்த வெங்காயம், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் எல்லாம் வெட்டி விட்டாச்சு.
என்ன வடியட்டு
அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி அச்சிய பரவாயில்ல, பிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தோம்.
நீங்களாவே
கண்டிப்பா முக்கலாம்.
அப்பா, கண்ணு வெடிச்சிடாமல அந்த ஒரு கண்ணு உலகையும் எப்படி பொரியுதுன்னு பாருங்க. சமையல் கட்டு பக்கம் போகாதவன சமையல் பண்ண வச்சாச்சு.
கல்லு நல்லா ஹீட் ஆயிடுச்சு.
உடஞ்சிராம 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 அடியில் அடியில் இல்லை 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 அவ்வளோதான், முடிச்சாச்சு.
சிலிண்டர் ஆஃப் பண்ணு.
சிலிண்டர் என்ன ம் பாடா
வெளிச்சம் வாங்கிட்டு இருக்குன்னு பாத்துக்க.
எப்படி இருக்குன்னு இருங்க மீன். அப்படியே ரெடி பண்ணி சூப்பராக எடுத்தாச்சு. வெங்காயம், முரல் மீனை பாருங்க எவ்வளோ பெருசாக பொ பொரிச்சு வச்சிருக்கோன்ட்டு. சரியான சைஸில் பொரிச்சு சூப்பராக எடுத்து வச்சிருக்கோம். சாப்பாடு வந்து கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க அண்ணன்.
சாப்பிடு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
அதனால நாங்கள் வந்து வெறுமனே மீனை மட்டும் சாப்பிடுவோம். வாங்க சாப்பிடுவோம் சேர்ந்து. முரல் மீனும் நல்லா இருக்கும். இது வந்து வாழை முரல். எடுங்க பீங்க, பிச்சு சாப்பிடுங்க. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. பீஸை பார்த்தீங்களா? எச்சி எனக்கு எச்சி வருது, உங்களுக்கு எச்சி வருதுன்னா சொல்லுங்க. அப்பா செம்மையா இருக்குங்க. அப்படியே எலுமிச்சை பழத்தை புரிஞ்சுக்கிறோம். போன தடவை என் மகன் ரொம்ப புழிஞ்சு விட்டுட்டா. மீன் பிச்சை எடுக்க எப்படி வருதுன்னு பாருங்களேன். பிச்சை எடுக்கும்போது அப்படி லேயர் லேயரா வரும்.
சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா?
முழிக்கிற என்னமோ பக்கல் மாதிரி.
இது ஸ்டாண்ட்ல மாதிரி.
இதே சாப்பாடு மட்டும் இருந்ததுன்னா இதோட சூப்பராக இருக்கும். இன்னைக்கு செம்மையான பிடிங்க எங்களுக்கு.
போட்டீங்களா? பத்து மீன் போட்டு
நல்லா இருக்கு. ம். நீங்கள் தனுஷ்கோடி பக்கம்லாம் வந்தீங்கன்னா கரவலை இழுத்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் நீங்கள் மீன் வாங்கலாம். சுற்றி சுற்றி மீன் பிடிச்சிருப்பாங்க, அவங்கள்ட்டையும் மீன் வாங்கலாம். அப்படி அங்கெல்லாம் நீங்கள் மீன் வாங்க முடியலன்னா நேரா ஹோட்டலுக்கு வந்துடுங்க. ஹோட்டலில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ அந்த மீன் எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த மீனை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து மீனை வந்து பொரிச்சு சாப்பிடலாம். மீன், இறாலு, கனவா இதெல்லாம் வச்சுருப்பாங்க. பீஸ் ஒன்று ஒன்று பெரிய பீஸாக வருதா, செமையாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ம்.
சிரிக்க தான் செய்யற வக்கல் மாதிரி.
ம். இவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டே இருக்குன்னு குறைஞ்ச மாதிரி இல்லை, கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய பீஸ் அப்படி எலுமிச்சம்பழத்தை ஊற்றி
இப்போ பத்தியா நீ வரியா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நான் எடுக்கிறேன். என்ன?
மீனாக கொண்டு வந்தோம். அதில் முழு மீனாக கொண்டு வந்து வெட்டி இங்கே மசாலா தடவி பொரிச்சு அப்படியே திண்டாச்சு. இப்போதைக்கு வெறுமனா முள் மட்டும் தான் இருக்குது பாருங்க. முள் அதோட மண்டை, வேறு எதுவுமே இல்லை. வெளு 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 வெளுத்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக தனுஷ்கோடி பக்கம் வாங்க. இங்கே நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்ருக்கிற ஹோட்டல் வந்து ஹோட்டல் அம்மன் ஹோட்டல், சரிங்களா? நீங்கள் தனுஷ்கோடி அருத்துமனைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்கும், லைட் ஹவுஸ்க்கு முன்னாடியே இருக்கும் அந்த ஹோட்டல். நீங்கள் வரும்போது பார்த்தாலே தெரியும், அம்மன் போர்டு போட்டு வச்சுருப்பாங்கண்ணே. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இப்படி மீனை வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம், பாய்.